Hi friends, good morning. பாருங்க, பூக்கள் கிளைகள் அதிகமாக விட்டுருக்கு பாருங்க. இன்றைக்கி விட்டுருந்தது, இப்போ எக்ஸ்ட்ரா பூக்கள் விட்டுருக்கு. இந்த செடி இப்போது போன வாரம் வாங்கிட்டு வந்தது. மொட்டை வச்சுருக்கு பாருங்க, குட்டி குட்டியாக தெரியும், அழகாக தெரியும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, நல்லா அழகாக பூக்கள் வச்சு வந்துட்டுருக்காங்க. இந்த செடி நல்லா கிளைகளுக்கு கிளை வந்துட்டு பூ வைக்கக்கூடிய செடி. சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் பூத்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வாடாது. அதனாலேயே இது செடி பேர் வாடாமல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.